அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 22/3/2025 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 8ஆம் தேதி, தேய்பிறை அஷ்டமி திதி நாளை அதிகாலை 5:24 வரை. அதன் பிறகு நவமி திதி. மூலம் நட்சத்திரம் நாளை அதிகாலை 3:21 வரை. அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு, எதிர்பார்த்தது நடக்கும், குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்கும், திடீர் செல்வாக்கு பதவிகள்லாம் வந்து சேருங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் திடீர் செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டு, பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு, வீட்டில் அடுத்தடுத்து நல்லதெல்லாமே நடக்கும், உறவினர்கள் விருந்தினர்கள் வருகையால வீடு களை கட்டுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் முதலிடத்தை பிடிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்ட வேண்டும்ங்கிற முனைப்புடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சந்திரன் உங்களுக்கு சாதகமா உட்கார்ந்து இருக்கிறாரு, அதனால பணவரவு உண்டு, எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் எல்லாம் கிடைக்கும், விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. தந்தை வழியிலேயும் உங்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாமே தேடி வருங்க. அதே போல வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்து வந்த சிக்கல்களில் இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாகவும் இருப்பீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. உத்தியோக வகையிலையும் நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, எந்த வேலையை தொட்டாலும் அந்த வேலையை சொந்த வேலையாக நினைத்து எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக ஏமாற்றங்கள் இருக்கும், சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க.
அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் அவசரப்படாம இருக்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் நேற்று ரொம்ப சிரமப்பட்டீங்க. ஆனால் இன்றைக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டுங்க. ஆனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து இதுலையும் போட்டு சிக்கிக்காதீங்க. அதே மாதிரி இரவல் மற்றவங்கள்ட்ட இருந்து வாகனம் இரவல் வாங்க வேண்டாம், அதுலேயும் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு சோம்பு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஏட்டறிவு எழுத்தறிவுடன் பட்டறிவு பகுத்தறிவுக்கும் சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. எங்கும் எப்பொழுதும் எதிர்கேள்வி கேட்பதோடு மட்டுமில்லாமல் எதிராளிகளை திணறடிப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு அழகு கூடுங்க. அதே மாதிரி புதுவிதமான ஆடை அணிகலன்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. ராசிக்குள்ளார செவ்வாய் இருக்கிறதுனால நமக்கு கஷ்டம் வருதோ இல்லையோ, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு படுற கஷ்டத்தை பார்த்துட்டு நாம அலைய வேண்டியதா இருக்கேன்னு சில நேரங்களில் அலுத்து கொள்வீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க. எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புது வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல வருவாங்க. சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோக வகையில இன்னைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. அதிகாரிகளும் உங்கள்கிட்ட ஆர்வமாக பேசுவாங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, எங்கேயும் எப்போதும் யதார்த்தமாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துக்களை அடுத்தவர்கள் மனதிலே ஆழமாக பதிப்பிக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளா இருந்து வந்த வேலை சுமை, சோர்வு, களைப்பு, முன்கோபம் இதெல்லாம் விலகி இன்றைய தினம் உற்சாகமாக இருப்பீங்க.
எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கமும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு இருக்குங்க. சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. அதே மாதிரி சொந்தங்களோட இருந்து வந்த சண்டை சச்சரவு அதெல்லாம் சரியாகி இன்னைக்கு சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு அமோகமா இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த வேலை சுமைகள் எல்லாமே விலகும். இன்றைய தினம் உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நிம்மதி அதிகரிக்குங்க. அதே மாதிரி வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் ஆதரவாக பேசுவாங்க. சில உதவிகளும் உங்களுக்கு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, வம்பு சண்டைக்கு போக வேண்டாம், வந்த சண்டையும் விடக்கூடாதுங்கிற கொள்கையோடு இருந்து கொண்டிருக்கிறவங்க நீங்க தாங்க. அடுத்தவங்க மனசை புண்படுத்துற மாதிரி எதையும் நீங்க பேசி வைக்க மாட்டீங்க. ஆனா அதே நேரத்துல ஏதாவது விவாதம்னு வந்து விட்டால் வேட்டையாடிடுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. அம்மாவோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டினீங்கன்னா நல்லா இருக்குங்க. அதே போல சொந்த பந்தங்களால தொந்தரவு தான் இருக்குது. யாரும் நமக்கு உதவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணா நம்ம கிட்ட ஓடி வந்து கேட்குறாங்க. நாம யார் வீட்டு வாசலையும் போய் நின்று பழக்கம் இல்லைன்னு சில நேரங்களில் முணுமுணுத்துக் கொள்வீங்க. கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்துல கூட்டு தொழிலில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மற்றபடி இன்னைக்கு வியாபாரத்துல லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்திலேயும் வேலை சுமை இருக்குங்க. பிள்ளைகள் இன்னும் கொஞ்சம் பொறுப்பா படிச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுமார் தாங்க. சோர்வு களைப்பு இருக்கும், முன்கோபமும் இருக்குங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களை, சுவையாகவும் நீங்க பேசுவீங்க, நகைச்சுவையாகவும் நீங்க பேசுவீங்க, நாசுக்காகவும் பேசுவீங்க. பேசுறது எப்படின்னு உங்கள்கிட்ட பேட்டி எடுத்தா விதவிதமாக அதெல்லாம் சொல்லி காட்டுவீங்க. அப்படிப்பட்ட பல திறமைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. மகளுக்கு வரன் தேடின்னு இருக்கீங்க, இன்னைக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கு குடும்பத்தினருடனும் நீங்க போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரத்திலேயும் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகி இன்னைக்கு லாபம் அதிகமாகுங்க. புது வாடிக்கையாளர்களும் வந்து சேருவாங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிற சந்திரன் 10ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். சில புது விஷயங்களையும் இன்றைய தினத்துல நீங்க கத்துப்பீங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதா இன்னைக்கு கொஞ்சம் கோபம் வரும். அந்த கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. ஆனா பணவரவு உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் செலவுகள் வரும். ரொம்ப நெருக்கமா இருந்தவங்களே நமக்கு எதிராக பேசுறாங்களே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே சிறப்பு உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, சாம்பார் முதல் சேட்டலைட் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டுங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். நீங்க கொடுக்க வேண்டிய இடத்துலையும் இன்னைக்கு கொடுத்து முடிப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்திட்டோங்கிற ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளார எட்டி பார்க்குங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புதிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட உங்களை தேடி வருங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததை விட கூடுதலா லாபம் கிடைக்குங்க. அதே போல புதுசா வந்து ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கான பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இன்னைக்கு சாதகமாக முடியுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். அதிகாரிகளும் உங்ககிட்ட ஆதரவாகவும் பேசுவாங்க. இன்றைய தினம் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாம் பரவாயில்ல, ஆனா செலவுகள் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, விருப்பு வெறுப்பு இல்லாம பேசுறவங்க நீங்க தாங்க. வேண்டியவங்க வேண்டாதவங்க வித்தியாசம்லாம் நீங்க என்னைக்குமே பார்க்க மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் மனசாட்சியோட நடந்துக்கிறவங்க நீங்க மட்டும்தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளாவே நிலைமை சரியில்லை. குடும்பத்துல அப்பப்ப ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, எது நடந்தாலும் உங்களை குறை சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் வீட்டிலையும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது.
அதே மாதிரி கடந்த 2-3 நாளாவே வீண் செலவுகள், அலைச்சல்கள், சோர்வு, களைப்பெல்லாம் இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் மாறும். சுறுசுறுப்பாவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அழகு இளமை அதிகமாகும். பேச்சில் ஒரு இனிமை வர ஆரம்பிக்கும், ஒரு கம்பீரமும் வர ஆரம்பிக்குங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் இன்றைக்கு சரியாகுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு திடீர் லாபத்தை எதிர்பார்க்கலாம். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்துல உங்களை குறை சொல்லிட்டு இருந்த அதிகாரி இன்னைக்கு உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாரு. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி உறவினர்களும் நண்பர்களும் தேடி வருவாங்க. விஐபிகளாலும் ஆதாயம் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களிடமும் மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, ஆடிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. தன்னுடைய சிந்தனையை சிதற விடாமல் எடுத்த முயற்சியிலே வெற்றி பெறக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் சுமாராதாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. மூலம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்யறாரு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், வீண் செலவுகளும் இருக்கும். அதனால மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இருந்தாலும் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. காரம் உப்பு கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. முடிஞ்சா சின்ன சின்ன நடைப்பயிற்சி நல்லதுங்க. அதே மாதிரி வியாபாரத்திலையும் அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோக வகையிலையும் மறைமுக போட்டிகள், எதிர்ப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அனுசரிச்சு கொண்டு போறது நல்லதுங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வரும். அப்படி இருக்கிறதுனால எல்லோரையும் கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு நீங்க மிளகு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, மன்னனாக இருந்தாலும் மந்திரியாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் நியாயம் நியாயம்தான்னு எங்கும் எப்பொழுதும் நியாயத்தின் பக்கம் நின்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் பரவாயில்லைங்க. செலவுகள் கொஞ்சம் இருக்குதுங்க. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் பழுதானது இன்னைக்கு புதுசு வாங்குவீங்க. அதே மாதிரி பிள்ளைகளாலும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டுங்க. எதிர்ப்புகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்குங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. சிலர் திடீர் பயணங்கள் உண்டு. சிலர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு போறதுக்கான முயற்சிகள்ல இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. அதே மாதிரி குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் போய் வருவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த உதவிகள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்து கொடுப்பீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சு சொல்லிட்டு இருந்த இடங்களுக்கு இன்னைக்கு நீங்க அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. வியாபாரத்துல இன்னைக்கு லாபம் இருக்குது. ஆனா போட்டிகளை கண்டு சில நேரங்கள்ல பயந்துருவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை இன்னைக்கு கொஞ்சம் இருந்துன்னு இருக்குங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி அலுவலகத்துல நல்ல பேர் வாங்குவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களை, கூட்டத்துல இருந்தாலும் உங்களை தனியாக நீங்க எப்போதும் பார்த்து கொள்வீங்க. கூட்டத்தோடு கூட்டமாக சேர்ந்து கும்பலோடு கும்பல் சேர்ந்து ஆமா சாமி போடுறவங்க நீங்க கிடையாதுங்க. எப்போதும் எங்கேயும் தனித்து செயல்படக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, பெரிய இடத்துல உங்களுக்கு நட்பு கிடைக்கும், விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் அதெல்லாமே இன்னைக்கு நனவாகுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. வியாபாரத்துல லாபம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. மூத்த சகோதரங்கள் அவங்க இன்னைக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினத்துல பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. செல்வாக்கு உண்டு. புதுவிதமான பொருட்கள் வாங்குவீங்க. நவீன எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் வாங்குவீங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, மனசுல படுறத அப்படியே நீங்க பேசுவீங்க. சில நேரங்கள்ல குழந்தைங்கள மாதிரி வெகுளித்தனமாக இருந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நல்லது நடக்கும், சந்தோஷம் உண்டு, பணவரவும் உண்டு, எதிர்ப்புகளெல்லாம் விலகுங்க. புது தொழில் தொடங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள்ல இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. அதே போல குலதெய்வ கோவிலுக்கும் நீங்க போய் வருவீங்க. விலை உயர்ந்த மொபைல் ஃபோன் இதெல்லாம் புதுசு வாங்கவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சமையலறை சாதனங்களையும் இன்னைக்கு நீங்க மாத்துவீங்க. ராசிக்குள்ளார முக்கியமான கிரகங்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாங்க. வியாபாரமும் இன்னைக்கு அமோகமா இருக்குது, லாபம் இருக்குது. 10ஆம் இடத்துல சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாமே தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக யோகாதிபதி செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். வீடு மனை வாங்குறதுக்கான முயற்சிகள்ல இறங்குவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரும் சமாதானமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.